தர்பூசணிப்பழம் நீர் சத்து அதிகமாக உள்ள வெள்ளரி இனத்தைச் சேர்ந்தது. தர்பூசணியை வாட்டர்மெலான், குமட்டிப்பழம், தர்பீஸ் என வேறு பல பெயர்களில் அழைக்கிறார்கள். தர்பூசணிப்பழம் என்றதும் கோடை வெயிலில் இருந்து நம்மை காத்துக் கொள்ளக்கூடியது என்று வெறுமனே சொல்லிவிட்டு கடந்துவிட முடியாது. அதில் ஏராளமான சத்துகள் நிறைந்துள்ளன. குறிப்பாக தர்பூசணியில் இரும்புச்சத்து உள்ளது. இதில் உள்ள இரும்புச்சத்தின் அளவு பசலை கீரைக்கு சமமாகும். Vitamin A, C, vitamin B1, B6 மற்றும் பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற தாது உப்புகளும் உள்ளன. கோடைக்காலங்களில் கிடைக்கக்கூடிய இந்த தர்பூசணியை சாப்பிடுவதால் உடலில் உள்ள கொழுப்பை கரைக்கும். மேலும் கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கும் தன்மை உள்ளது. இரத்த ஓட்டத்தை சீராக்கி உயர் இரத்த அழுத்தத்தை குறைத்துவிடும். அத்துடன் இரத்தக் குழாயில் படியக்கூடிய கழிவுகளை சுத்தப்படுத்தும் பெரும் பணியை செய்யக்கூடியது தர்பூசணி. பவர்ஹவுஸ் என்று கூறப்படும் சிட்ருலின் என்ற அரிய வகை புரதச்சத்து தர்பூசணியில் அதிக அளவில் உள்ளது. இது இரத்த நாளங்களை விரிவடையச் செய்வதோடு இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். மிக முக்கியமாக ஆண் உறுப்பில் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி ஆண்களுக்கு ஏற்படும் பாலியல் பிரச்சினைகளை தடுப்பதில் முக்கிய பங்காற்றுகிறது. ஆகவேதான் இதை ஒரு இயற்கை வயாகரா என்று சொல்கிறார்கள். தர்பூசணி என்றதும் நம் நினைவில் வருவது செக்கச்செவேல் என்ற அந்த சிவப்பு நிற சதைப்பாகம்தான். ஆனால் அந்தச் சிவப்பு நிற சதைப்பாகத்தை ஒட்டி இருக்கும் வெள்ளை நிற சதைப்பாகம்தான் ஆண்மை சக்தியை அதிகரிக்கும் வல்லமை படைத்தது என்பது கூடுதல் தகவலாகும். தர்பூசணிக்கு உடல் உஷ்ணத்தை குறைத்து மனதை அமைதிப்படுத்தும் தன்மை உண்டு. பசியை அடக்கக்கூடியது. சிறுநீரை நன்றாக பிரிய வைக்கும் தர்பூசணி அடிவயிறு சம்பந்தமான கோளாறுகளுடன் கூடிய வயிற்று வலியையும் குணப்படுத்துகிறது. இளமையையும் அழகையும் கூட்டக்கூடியது தர்பூசணி. இதை மிக்சியிலிட்டு அரைத்துச் சாறு எடுத்துக் குடிக்கலாம். ஊட்டச்சத்து நிறைந்த பானம் இது. விதை நீக்கப்பட்ட தர்பூசணி துண்டுகளை மிக்சியில் போட்டு சிறிது நேரம் ஓடவிட்டு ஃப்ரிட்ஜில் வைத்து அருந்தலாம். விருப்பமானால் சிறிது நாட்டுச் சர்க்கரை, எலுமிச்சம் பழச்சாறு, ஒன்றிரண்டு புதினா தழைகளையும் சேர்த்துக் கொள்ளலாம். தோல் விதை நீக்கிய தர்பூசணி துண்டுகள் ஒரு கப், சோற்று கற்றாழை ஜெல் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து கலந்து முகத்தில் பூசி 2 நிமிடங்கள் நன்றாக தேய்த்து கழுவினால் முகம் மெருகேறி ஜொலி ஜொலிக்கும். மேலும் இது வயதாவதால் ஏற்படும் முகச்சுருக்கங்களை சீர் செய்யும். ஒரு கப்பில் தர்பூசணி ஜூஸை எடுத்து அதை பஞ்சில் நனைத்து முகத்தை ஒற்றி எடுத்து 10 நிமிடம் கழித்து முகத்தை கழுவ வேண்டும். இதை தினமும் செய்து வந்தால் சருமத்தின் சுருக்கம் நீங்குவதோடு இளமை திரும்பும். எண்ணெய் பசை சருமத்தினர் அனைவருக்குமே ஏற்ற சிகிச்சையாகும் இது.
வறண்ட சருமம் உள்ளவர்கள் 2 வாழைப்பழத் துண்டுகளுடன் 2 டேபிள் ஸ்பூன் தர்பூசணி விழுது சேர்த்து நன்றாக பூச வேண்டும். 15 நிமிடம் கழித்து முகத்தை கழுவினால் சருமம் மிருதுவாகி மினுமினுக்கும். எண்ணெய் பசை சருமத்தினர் 2 டேபிள் ஸ்பூன் தர்பூசணி விழுதுடன் 1 டீஸ்பூன் தயிர் சேர்த்து முகத்தில் தடவி வர அதிகப்படியான எண்ணெய் பசை விலகும். தர்பூசணியில் பழம் மட்டுமல்ல, அதன் விதையும் கூட அரும்பணியாற்றுகிறது. கூந்தலை பராமரிப்பதில் பெரும்பங்காற்றுகிறது. அரை கிலோ நல்லெண்ணெயில் வெந்தய பவுடர் 50 கிராம், தர்பூசணி விதை பவுடர் 50 கிராம் சேர்த்து காய்ச்ச வேண்டும். இந்த எண்ணெயை தலைக்கு தேய்த்து சீயக்காய் போட்டு வாரம் 2 நாட்கள் குளித்து வந்தால் கண்டிஷனிங் செய்தது போல கூந்தல் பளபளக்கும். மேலும் 100 கிராம் சீயக்காய், 100 கிராம் தர்பூசணி விதை மற்றும் 20 கிராம் வெட்டிவேர், 100 கிராம் பயத்தம்பருப்பு சேர்த்து காய வைத்து அரைத்து வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த பொடியைக் கொண்டு வாரம் 2 நாள் தலையை அலசி வர கூந்தல் பட்டு போல மின்னும். 1 டீஸ்பூன் கடுகு பொடியுடன் 1 டீஸ்பூன் தர்பூசணி ஜூஸை கலந்து பூசினால் மங்குகள் உள்ள பகுதியில் தர்பூசணியின் சாறு ஊடுருவிச் சென்று மங்குகளை மறையச் செய்யும். தர்பூசணி கோடைக்கு ஒரு வரப்பிரசாதம் என்றாலும் அதிகமாக சாப்பிட்டால் பல்வேறு உடல் உபாதைகள் மற்றும் பிரச்சனைகள் ஏற்படுத்தும் என்கிறார்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து பகிருங்கள். மேலும் இதுபோன்ற தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள்.